வணக்கம், நான் உங்க Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic, Trichy. நிறைய பேருக்கு பல்லு வலி வந்துச்சுன்னா அந்த வலி தாங்கவே முடியல டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பல்லு வலி பார்த்தோம்னா தலைக்கு போகும், காதுக்கு போகும், முகத்துல உள்ள எலும்புகளுக்கெல்லாம் பரவும். ஸோ இந்த மாதிரி தாங்க முடியாத பல்லு வலினால நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா இந்த ஹோமியோபதி மருந்துகள் அந்த பல்லு வலிக்கு ரிலீஃப் கொடுக்கறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய பல்லு வலியை இந்த மாதிரி பரவக்கூடிய பல்லு வலிகள்லாம் ஈஸியாக குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மெக்சால் 1M, Chamomilla 200 and Kreosotum 200. இதை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோ மெடிக்கல் ஷாப்லயோ வாங்கி காலை 3 மாத்திரை, இரவு 3 மாத்திரை எடுத்துக்கோங்க. மைல்டான பல்லு வலி இருக்கவங்க, ரொம்ப சிவியரான வலி இருக்கிறவங்க 1 hour once பல்லு வலி விடுற வரைக்கும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு காலை இரவு 2 நேரம் மட்டும் எடுத்துருவாங்க. இந்த மருந்துகள் எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படுத்தாது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்தலாம். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.